ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது 10வது பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க. காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்கற்றன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்னே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி ஏர்விடை செற்று இளங்கன்று எறிந்திட்ட இருடீகேசா எந்தன் கண்ணே. காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்கு ஊற்றுயன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்னே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி ஏர்விடை செற்று இளங்கன்று எறிந்திட்ட இருடீகேசா எந்தன் கண்ணே. இது ஒரு டயலாக் பாசுரம் தான். காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்கூற்று என் காதுகள் வீங்கி எரியில். காதுகள் வீங்கி எரியில், என்னுடைய காது வீங்கி எரிஞ்சால் காரிகையார்க்கும் உனக்கும் அந்த பெண்களுக்கும் உனக்கும் என்ன இழுக்கு உங்களுக்கு, என் காது தானே எரியறது அப்படின்னு கண்ணன் பேசுகிறார். புரிஞ்சுங்களா? காதுகள் வீங்கி எரியில் காரிகையார்க்கும் உனக்கும் இன்ன இழுக்கு இழுக்கு உற்றையன் இழுக்கூற்றுயன், என்ன உங்களுக்கு அசௌரியம் என் காது வீங்கி எனக்கு எரிஞ்சா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்போ மேற்கொண்டு சொல்கிறார். இப்போ யசோதை பேசுகிறா. தாரியாதாகில் தலை நொந்திடம் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்னே. நீ குழந்தையா இருக்கிற போது உனக்கு இந்த மாதிரி காது குத்தினா உன்னால் தாரியாதாகில் உன்னால் தாங்க முடியாது, தலை நொந்திடும், தலை வலிக்கும் அப்படின்னு விட்டுட்டேன், அதுவே பெரிய குற்றமாயிற்று அப்படின்னு அர்த்தம் முடியும். தாரியாதாகில் உன்னால் தாங்க முடியாது, தாரியாதாகில் தலை நொந்திடும் என்று விட்டிட்டேன் குற்றமே அன்னே. அப்பயே உனக்கு காது குத்திருக்கணும், தலையாடின்னு இருக்கிற போதே உனக்கு குத்திருக்கணும், சின்ன குழந்தையா இருக்கிற போதே. ஆனால் அந்த சமயத்தில் உன்னால் தாங்க முடியாது, உனக்கு தலை வலிக்கும் அப்படின்னு நான் விட்டுட்டேன், அப்போ அது குற்றமாகி போயிற்று அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் யசோதை மேலும் சொல்கிறான். கடைசி ரெண்டு வரியை படிக்கிறேன் நான். ஏர்விடை செற்று இளங்கன்று எறிந்திட்ட, ஏர்விடை செற்றான் நப்பின்னையை மணப்பதற்காக 7 எருதுகளை வென்றதை சொல்கிறார். ஏர்விடை சற்று இளங்கன்று எரிந்திட்ட, இந்த விளாங்கனியை பறிப்பதற்காக கன்று குணிலாய் எறிந்தாய் கடல், அப்படிப்பட்ட இளங்கன்று எரிந்திட்ட. குணில்னா அர்த்தம்? பழத்தை பறிக்கிறதுக்காக எரிகின்ற ஒரு கல், கண்ணுக்குட்டியே அது கல்லாக வீசினான் கண்ணன்கிறத இளங்கன்று எரிந்திட்ட இருடீகேசா, இந்த ஒரு திருநாமம் வந்து இருடீகேசன். என் தன் கண்ணே, என்னுடைய கண் போன்றவனே, சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டேன். நம்முடைய இந்த சேரியில் பிள்ளைகள் எல்லாரும் காது குத்தி பெருக்கி அதெல்லாம் தொங்கட்டான் போட்டுண்டு கழுத்து காது வரலையும் தோள் வரலையும் நின்று இருக்கு, அது நீண்டிருக்கும்படியாக அலையறதை பார்க்கலையா நீனு? காண்டின்னா பார்க்கிறாய் அப்படின்னு அர்த்தம். சேரியில் அர்த்தமாகிறது பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி, காது பெருக்கின்னா காதில் காது குத்தி அதில் திரியை இட்டு அந்த காது ஓட்டை பெருசாக போய் காது பெருக்கினா தோளளவும் நீங்கும்படியாக காதை பெருக்கி இவர்கள் இப்படியெல்லாம் திரிவதையும் நீ பார்க்கிறாய். காண்டின்னா பார்க்கிறாய்ன்னு அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன், உங்களுக்கு அர்த்தமாயிடுது. காரிகையார்க்கும் உனக்கும் இழுக்குற்றன் காதுகள் வீங்கி எரியில் தாரியாதாகில் தலை நொந்திடுமென்னு விட்டிட்டேன் குற்றமே கண்ணே. சேரியல் பிள்ளைகள் எல்லாரும் காது பெருக்கி திரியவும் காண்டி ஏர்விடை சற்று இளங்கன்னு எருந்திட்ட இருடீகேசா எந்தன் கண்ணே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.